வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 9/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 மாடு விற்பனை. 4 மாடும் உண்டான அளவுக்கு அளவான மாடுக்குதே. பல்லு தொச்சா இந்த நாலில் சினைகள்லாம் எதுவும் இல்லை. இந்த நாலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தலையீத்து ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான். பால் 3 லிட்ரு இப்போ அளவுக்கு ஒரு நேரம், ஒரு நாளைக்கு 6 லிட்டரு அந்த மாதிரி வரும். நம்ம பக்குவம் பண்ண பண்ணால் வரும். இது மாடு நல்ல மாடு, பதுவான மாடு, ரொம்ப பெருவெட்டு கிடையாது, அளவு மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 26,000. 3 லிட்டரு பால் வரும் தாராளமாக. 6 லிட்டரு 5 லிட்டருக்கு, 5 லிட்டருக்கு மோசமில்லை இப்போ அளவுக்கு ஒரு நாளைக்கு. பக்குவம் பண்ணால் ஜல்லுன்னு பால் கூடுங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது வந்து ஃபஸ்ட்டு மாடு 26,000 விலை. காம்பு கோணம் நயம் எல்லாம் இருக்குங்க. எல்லா மாடு 4 மாட்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சுழித்தப்பு கிடையாது. 4 மாட்டில் பார்த்தீங்கன்னா உறுதியான செனை அப்படிங்கிறது எதுவும் இல்லை. 4 மாட்டில் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய தப்பு இல்லைங்க. அடுத்து ரெண்டாவது மாடு, இது வந்து 4 பல்லுத்த, 4 பல்லு. இது 3.5 4 ஆட்டம் வருதுங்க ஒரு நேரம். 8 லிட்டர் சொல்லலாம் ஒரு நாளைக்கு இது பால். 4 பல்லு மாடு. இது மாடு இன்னும் பல்லு சேர்ற காலத்துக்கு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவட்டாகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 28,000. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடுகளை கொஞ்சம் டைட்டு இப்போ கிடைக்க மாட்டேங்குது. 28,000 கொஞ்சம் நஞ்சம் மின்புண் பண்ணி தர்றேன், அவ்வளோதான். 4 பல்லு கிடையாது இது. ஒன்றும் அப்படி கேடு பல்லு சேர்ந்தது அப்படியெல்லாம் கிடையாது. இன்னும் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். செம்பூத்து மாடு இன்னும் அளவான பதுவான மாடுங்க. இப்போ பல்லு சேர சேர பார்த்தீங்கன்னா நல்லா மாடு இன்னும் பெருவட்டாகும். 4 பல்லுனால இன்னும் மாடு நல்லா பெருவட்டாகும். வேணுங்கிற நபர்கள் தொடர கொள்ளுங்க. 28,000 தர்றேன். கெடேரி தான், தலையீத்து கெடேரி. இன்னும் அடுத்த ஈத்துக்கெல்லாம் பக்குவம் பண்ணி ஏதாவது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இல்லைனாலும் நம்ம ஒரு ஊசி கீசி போட்டு நிறுத்துக்கலாம். கண்ணுக்குட்டியாட்ட இன்னைக்கு கண்ணுக்குட்டி பக்குவமான கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாக நம்ம ஒரு பின்னாடி மேய்ச்சி விற்கணும்னு வாங்கணும்னு பார்த்தா 26 ரூபா 27 ரூபா வெறும் கண்ணுக்குட்டி. நான் உங்களுக்கு பாலோடு தர்றேன், கொண்டு போய் தாராளமாக கறங்க. 28 ரூபா கொடுங்க. ரெண்டாவது மாடு வாங்கிட்டு போய் மாடு ஒரு பூச்சி மாத்திரை இது போட்டு பக்குவம் பண்ணி பாலை கறந்தாத்தே கறக்க முடியும். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு தீவனமே இல்லாமல் வந்து என் கிட்ட இப்போ ஒரு நேரம் 2 நேரம் தண்ணி குடிச்சிருக்குது. நம்ம அங்கே கொண்டு சும்மா கட்டி வீசி போட்டு பால் இல்லை, 1 லிட்டர் இருக்குது அரை லிட்டர் இருக்குதுன்னு சொன்னோம்னா அதுக்கு நம்ம செட்டே ஆகாது. நம்மளும் ஒரு பக்கம் காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம். இது மூணாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா இது 4 பழுத்த செவலக்கடேரி, அருமையான கடேரிங்க, சந்தனப்பிள்ளை 4 பழுத்த. இது பால் 2 2 சூறாக வருங்க. மடி காம்பு அதுக்கு தகுந்து இருக்குது, அதுக்கு தகுந்து குணம் நயம் எல்லாம் இருக்குது. இதையும் கொண்டு போய் நீங்கள் வேணும்னா கறங்க. இது விலை கம்மியாக சொல்கிறேன். 4 பழுத்த எல்லாமே, 3 மாடுமே 4 பழுத்த. அந்த ஒரு மாடு தான் பல்லு சேர்ந்த மாடு. ஃபஸ்ட்டு மாடு ஒன்று தான் பல்லு சேர்ந்த மாடுங்க. பாக்கி இந்த 3 மாடுமே இதோட விலை பார்த்தீங்கன்னா 22,000 தான். 4 பல்லு கெடேரி மாடு இழைச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு நாலே நாளில் மாடே கூர் மாறி 4 பல்லு கெடேரி நல்லா தீனி தண்ணி வரசெல்லாம் இருக்குது. கோணா நாய் அந்த செல்லை பிடிக்கிறனால அங்கிட்டு ஓடுதுங்க. எல்லாம் பக்குவம் காம்பு பிடிச்சி அதுக்கெல்லாம் கேரண்டி. காலை அப்படின்னு தூக்காது. இப்போ ஒரு கையில் நம்ம செல்லை வச்சுக்கிட்டு இது பண்ணுறனால ஏதோ அப்படின்னு நினைக்கிது. அப்படி இருந்து காம்பு பிடிச்சி நம்ம காட்டணும்னு ஓடுத்தேன். ஏன்னா அங்கிட்டு ஓடுறத பார்த்தா அதில் சில பேர் என்ன நினைப்பாங்க, உதைக்க மாட்டேங்குது மிரட மாட்டேங்குது. அதெல்லாம் எதுவுமே எருமையாட்டு நிற்கி. எதுவும் கொண்டு போய் 22,000 தான் போட்டிருக்கிறேன் பாருங்குது. அப்போ எப்பேற்பட்ட மாடு, 4 பல்லு கெடேரி, சுழி சுத்தா, இதெல்லாம் எங்கேயுமே தேட கிடைக்காது. மூணாவது மாடு 22,000 தர்றேன். ஒரு 20 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு பக்கம் பண்ணால் மாடே வந்து கூர் மாறிக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு 4 பழுத்த. இதுவும் பாருங்க, மாடு நல்ல வெடுப்பு, நாலே பல்லு கெடேரி. இது மிரடரை பார்த்து போட்டு நீங்கள் கறவைக்கு நிற்காது. ஜாம்பவானுகள்லாம் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை கறக்கிறதுக்கு. நேற்று அந்த மாடு போட்ட வீடியோ போட்டு விற்றுட்டே அதை. இந்த உதைக்கிற மாடுன்னு ஓட்டுறதுனாலங்க அதை விற்றுட்டேன். அப்படி ஆள் இருக்காங்க. இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காம்பு பிடிக்க வரைக்கும் அப்படி ஒரு மிரண்டை தான். காம்பு பிடிச்சிட்டா பொட்டாட்டு நிற்கிதுங்க. அதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. நாலே பல்லு கிடையாது. 27,000 இதோட ரேட்டு. இது எல்லாமே பாருங்க, இப்போ அளவுக்கு கொஞ்சம் டிமாண்டான நேரத்தில் உங்களுக்கு நான் கம்மியாக தான் போடுறேன். கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். வண்டி எங்கேன்னு கேட்பீங்க. வண்டி இந்த மாடு ஒரு பக்கம் ஏற்றுறதுக்கு வந்து நிறுத்திக்கிறியா? வண்டி பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுதா, வண்டி அங்கேயே ரெடியாக நிற்கிது, அப்படி ஒரு நியாயம் வந்துடுறாங்க. அப்படி கிடையாது. மாடு ஏற்றுறதுக்கு அட்வான்ஸ் ஓட்டுற மாடு ஏற்றுறதுக்கு வந்திருக்காங்க. எந்த மாடு வேணுமோ சொல்லுங்கள், தாராளமாக வாங்கி ஓட்டி செல்லலாம்.